அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு PGTRB 2025ஆம் ஆண்டு தேர்வு எழுதக்கூடிய தேர்வாளர்களுக்காக இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் ஈஸியாக பாஸ் ஆகிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு வீடியோவாக மேக் பண்ணி சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கு அதாவது தொகாநிலை தொடர்கள் வாக்கிய வகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதிலிருந்து பார்த்திங்கன்னா 2 அல்லது 3 வினாக்கள் கேட்குறாங்க, 2 மதிப்பெண் 1 மதிப்பெண் வினாக்களில். ஸோ கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இது நம்ம இது வரைக்கும் சென்ட் பண்ண அனைத்து வீடியோவும் நம்முடைய சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக புரியுதுன்னா கண்டிப்பாக அதையும் பாருங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு தொகாநிலை தொடர் என்னதுங்க? தொகாநிலை தொடர். இதில் வாக்கியம் அப்படின்னா சொற்கள் தொடர்வதை தொடர்ன்னு சொல்லலாம். இதில் பொருள் முடிவு தந்தால்தான் அது முற்று தொடர்ன்னு சொல்லுவோம், இல்லைன்னா வாக்கியம்னு சொல்லுவோம். சொற்கள் தொடர்ந்து வர்றதை தொடர்ன்னு சொல்கிறோம். இதில் பொருள் முடிவு தந்தால்தான் அந்த சொற்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பொருள் தந்தால் அதனை வந்து முற்று தொடர் இல்லைன்னா வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அடுத்தது தொகாநிலை தொடர் அப்படின்றத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நல்லா பாருங்கள். ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருவோ மறைந்து வராமல் வெளிப்படையாக வருதுன்னா அதுதான் வந்து தொகாநிலை தொடர். அதுதான் என்னதுங்க? தொகாநிலை தொடர். ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் ஒரு சொல்லு இல்லைன்னா உருபு மறைந்து வராமல் வெளிப்படையாக வந்து ஒரு பொருளை உணர்த்துது அப்படின்னா அதுதான் தொகாநிலை தொடர். சரிங்களா? இப்போ அடுத்தது இதே மாதிரி தொகைநிலை தொடர் பார்ப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா மறைந்து வரும், இதில் வெளிப்படையாக வருது, அதில் வந்து தொகை நிலையில் மறைந்து வரும். ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதற்கான வேரியேஷன் சொல்கிறேன். தொகா நிலைனா வெளிப்படையாக வரும், வந்து பொருளை உணர்த்தும். அதே தொகை நிலை அப்படின்னா மறைந்து வந்து பொருளை உணர்த்தும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 வகைப்படும். எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். முக்கியமானது தொகாநிலை எத்தனை வகைப்படும்? 9 வகைப்படும். இதில் வந்து ஒவ்வொரு வகையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எழுவாய் தொடர். என்ன தொடர்? எழுவாய் தொடர். இப்போ எழுவாயுடன் ஒரு பெயர் இல்லைன்னா வினை இல்லைன்னா வினா, இது வந்து பயனிலையாக வந்து தொடருது அப்படின்னா அதுதான் எழுவாய் தொடர் சொல்லுவோம். ஸோ இப்போ பாருங்கள், இனியன் கவிஞர். யார் கவிஞர்? இனியன் தான் கவிஞர். ஸோ அப்போ இந்த எழுவாயுடன் ஒரு பெயர் வந்திருக்கு. ஸோ இதுதான் பெயர் எழுவாய். அடுத்தது காவிரி பாய்ந்தது. பாய்ந்ததுன்றது வினை. ஸோ இது வந்து வினை எழுவாய். அடுத்தது பேருந்து வருமா, ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ அப்போ இது வினா வகை. புரியுதுங்களா?
ஒரு எழுவாயுடன் ஒரு பெயர், ஒரு வினை இல்லைன்னா வினா. ஸோ இதெல்லாம் கொண்டு முடிகிறது தான் நம்ம எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இரண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா விழித்தொடர். விழியை தொடர்ந்து வினை அமையும். நண்பா எழுது. ஸோ இதுதான் விழித்தொடர். விழியை தொடர்ந்து ஒரு வினை அமையும். வினைனாவே நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதை தான் வினைன்னு சொல்கிறோம். ஸோ இங்கே எழுது, இது வந்து ஒரு வினையை கொண்டு ஒரு விழித்தொடர் முடியுது. ஸோ இதுதான் விழித்தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வினை முற்று தொடர். தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினை முற்று தொடரின் முதலில் அமைந்து பெயரை கொண்டு முடியும். இப்போ பாருங்க, கண்ணகி பாடினாள் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய இந்த பாடினாள் என்ற வினை முற்று எங்கே வருது? ஃபஸ்ட்டில் வந்துடுது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் வர வேண்டிய அந்த பெயர் கடைசியாக வருது. ஸோ இதை தான் என்னன்னு சொல்கிறோம், வினை முற்று தொடர். நல்ல திரும்ப ஒரு தடவை டெஃபினேஷன் படிக்கிறோம் பாருங்கள். தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினை முற்று தொடரின் முதலில் அமைந்து பெயரை கொண்டு முடிகிறதுனால இது வினை முற்று தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பெயர் எச்ச தொடர். நான்காவது என்னதுங்க? பெயர் எச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடியும். பெயர் சொல்லை கொண்டு முடியும். கேட்ட அப்படின்னா இது முற்று பெறலை, கேட்டுட்டாங்களா கேட்பாங்களா அப்படின்ற ஒரு வினையை வந்து முழுமையாக முற்று பெறலை, அதோட என்ன வந்து முடியுது? பெயர் சொல் வந்து முடியுது. ஸோ அப்போ முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சால் அதுதான் வந்து பெயர் எச்ச தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வினை எச்ச தொடர். அதே மாதிரி தான் முற்று பெறாத வினை வந்து வினை சொல்லை கொண்டு முடியணும். அப்போ பெயரெச்ச தொடர்னா முற்று பெறாத வினை எதை கொண்டு முடியும்? பெயர் சொல்லை கொண்டு முடியும். வினையெச்ச தொடர்னா முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடியும். ஸோ இப்போ புரியுதுங்களா? பாடி இது முற்று பெறலை, மகிழ்ந்தனர்ன்றதும் ஒரு வினை தான். ஸோ ஒரு முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிந்தால் அது வினையெச்ச தொடர். ஓகேங்களா? அடுத்தது வேற்றுமை தொடர்கள். வேற்றுமை தொடர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமை உறுப்புகள் வெளிப்படையாக வரும். இப்போ வேற்றுமை உறுப்பு நமக்கு தெரியும். ஐ, ஆல், கு, இன், அது, கண் சொல்லுவோம். ஸோ மொத்தம் 8 உறுப்புகள் இருக்குது. அதில் முதல் உறுப்புக்கும் கடைசி உறுப்புக்கும் வேற்றுமை உறுப்பு கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், கட்டுரையை படித்தான். ஸோ ஐன்ற உறுப்பு வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்திருக்கு. அன்பால், I all சொல்லுவோம். அன்பால் ஆள்ன்ற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்திருக்கு. அறிஞருக்கு ஸோ கு இது வெளிப்படையாக வந்திருக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் என்னதுங்க? வேற்றுமை உருபு தொடர். ஓகேங்களா? வேற்றுமை தொடர்கள். அடுத்தது இடைச்சொல் தொடர். இடைச்சொல் தொடர் நிலைமொழியில் பெயர் வினைச்சொல்லின் முன்போ பின்போ இடைச்சொல் சேர்ந்து வரும். நிலைமொழியில் பெயர், அதாவது மற்றொன்று. நிலைமொழின்னா இதை தான் நிலைமொழின்னு சொல்லுவோம், ஏன்னா இது நிலையாக இருக்கும். இது வருமொழின்னு சொல்லுவோம். இது இங்கேருந்து இதோட வந்து சேருது, வந்து சேர்றதுனால நம்ம வருமொழின்னு சொல்கிறோம். அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மற்று கூட்டல் ஒன்று, நிலைமொழினா மற்று, இதோட வந்து இடைச்சொல் ஒன்றுன்றதை வந்து சேர்றதுனா மற்றுன்றது இடைச்சொல். இந்த ஒன்றோட இந்த மற்று வந்து சேர்றதுனால இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? இடைச்சொல் தொடர் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து கடைசியாக எட்டாவது வந்து உரிச்சொல் தொடர். உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடரும். சால சிறந்தது. சால, உரு, தவ, நனி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உரிச்சொல் தொடர். இதோட ஒரு பெயர் இல்லைன்னா வினை வந்து சேர்ந்து முடியுதுன்னா இது என்னன்னு சொல்கிறோம்? உரிச்சொல் தொடர். ஓகேங்களா? அடுத்தது கடைசியாக அடுக்கு தொடர். ஒரு சொல் 2-3 முறை அடுக்கி வர்றது தான் அடுக்கு தொடர்னு சொல்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல் உவகையின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வரும். வருக வருக வருக. ஓகேங்களா? வெல்க வெல்க வெல்க, வளர்க வளர்க வளர்க. ஸோ இந்த மாதிரி உவகையின் காரணமாக அடுக்கி வர்றது தான் அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொன்று இருக்குது, இலக்கண குறிப்பில் கேட்பாங்க, இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லி இன்னொன்று இருக்குது. இது வந்து பிரிக்கும் பொழுது, அதாவது தனியாக இப்போ வருகன்னா ஒரு பொருள் படும். இதுவே இரட்டை கிளவி பார்த்தீங்கன்னா பிரிக்கும் பொழுது பொருள் தராது. அதாவது தட தட தட, அப்போ தடன்னு எடுத்துகிட்டா அதற்கான மீனிங் கிடையாது. மட மட மட. ஸோ இந்த மாதிரி வருது அப்படின்னா அதெல்லாம் இரட்டை கிளவின்னு சொல்லுவோம். கடைசியாக கூட்டுநிலை பெயரெச்சம், அதாவது ஒன்றிற்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும். இது வந்து செய்ய என்னும் ஒரு வாய்ப்பாட்டு வினையெச்சம் சேர்ப்பதன் மூலம் உருவாகும். கேட்க வேண்டிய பாடல், சொல்ல தக்க செய்தி. இதுவும் வந்து என்னதுங்க? எச்சம் முழுமையாக முடியல, வேண்டிய முடியல, சொல்ல தக்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வருது அப்படின்னா இதை கூட்டுநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம்னா தொகாநிலை தொடர் பார்த்தோம். தொகாநிலை தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருபோ மறைஞ்சு வராமல் வெளிப்படையாக வருதுன்னா அதுதான் வந்து தொகாநிலை தொடர் சொல்கிறோம். இது வந்து 9 வகைப்படும்.
ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டோம். என்னென்னது? எழுவாய், விழி, வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம், வேற்றுமை. அடுத்தது என்னதுங்க? இடைச்சொல், உரிச்சொல், அடுக்கு தொடர். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அடுத்து இதனோட கூடுதலாக கூட்டுநிலை பெயரெச்சம் பார்த்துட்டோம். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதில் கொடுக்கப்பட்ட எடுத்துக்காட்டுகளை தெளிவாக மைண்டில் ஏற்றிக்கணும். ஸோ அப்போ இந்த எடுத்துக்காட்டு கொடுத்து இது என்ன வகை தொடர் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே கேட்கப்பட்ட வினாக்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய வகைகள் இல்லாமல் எந்த ஒரு கொஸ்டினுமே இருக்காது. ஸோ 2 அல்லது 3 வினாக்கள் குறைந்தபட்சமாக கேட்குறாங்க. ஸோ அதனால் நல்லா கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Now thank you to all.